வணக்கம். இன்றைக்கி ஒரு onepot sambar satham எப்படி செய்யணுங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த 1க்கு 1 ஒரு அரை 1.5 டம்ளருக்கு இந்த டம்ளராக ஒரு டம்ளர் அரிசி போட்டேன், அரை டம்ளர் பருப்பு போட்டேன். இதை நல்லா கழுவிட்டு 6 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா 6 டம்ளர் ஊற்றுனீங்கன்னா நல்லா தள தள தளன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு லேட்டாக சாப்பிட்டா கூட நல்லா தள தளப்பாக இருக்கும். 6 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடு அப்படியே எடுத்து நம்ம சாப்பாட்டில் ஊற்றிக்கலாம். அதுக்கு உங்கள்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ, நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, சவு சவு, கத்திரிக்காய், வாழைக்காய், எந்தெந்த உங்கள்கிட்ட காய் இருக்கோ அதெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுங்க. நான் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் முழுசாக உரிச்சு போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி, கருவேப்பிலை. இப்போ ஒரு குக்கரில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஜீரகம், கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு. தூள் பெருங்காயத்தோட சாம்பார் சாதத்துக்கெலாம் கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட போட்டு பொரியும் போது நல்லா கரைஞ்சிரும் சாதம் வெந்து வர்றது காட்டியும். வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயமும் நல்லா தான் இருக்கும். சின்ன வெங்காயம் முழுசாக போட்டிங்கன்னா சாம்பார் சாதத்தில் முழுசு முழுசாக அப்படியே கிடக்கும். நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே நறுக்கி வச்சுருக்க எல்லா காய்கறியும் இதிலையே போட்டுருங்க. போட்டுட்டு உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. இல்லாட்டினா குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை போட்டிங்கனாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். காயெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அரிசி பருப்போடு அப்படியே காய்கறிகளை தூக்கி போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வதக்கி போட்டோம்னா நல்லா டேஸ்ட் வரும். அதனால் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கினோடனே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி ரொம்ப தண்ணி ஊற்றி கரைக்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. கரைச்சி அந்த காயோடு அதை எல்லாத்தையும் சேர்த்து ஊற்றிக்கிங்க. ஊற்றி இது ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, புளியில் நிறைய தண்ணி கரைச்சி ஊற்ற வேண்டாம் அதில், ஏன்னா அதுலேயே 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் புளி கொஞ்சம் நிறைய தண்ணியாக இருந்துச்சுன்னா இதில் 5 டம்ளர் தண்ணியாக மாற்றி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி, சாதம், அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி 4 விசில் விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா சாதம் நல்லா குழஞ்சி தளதளன்னு இருக்கும். இப்போ நம்ம குக்கரை மூடி ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதுக்கு இதே அளவில் தண்ணி ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லா பிள்ளைங்க மத்தியானம் சாப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு தளதளப்பாக இருக்கும். இப்போ குக்கரை மூடிடுவோம். மூடிட்டு 5 விசில் விட்டு எடுக்கலாம். குக்கரை மூடியாச்சு. 4 விசில் விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. அப்படி சிம்மில் வைக்க டைம் இல்லைன்னா 5 விசிலாக விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் நல்லா ஃபுல்லாக இருக்குது. சாதம் ஸ்டீம் போன பிறகு, விசில் வந்து ஸ்டீம் போன பிறகு பார்ப்போம். கரண்டியில் நல்லா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் கிட்ட தாராளமாக நெய் ஊற்றிக்கிங்க. லாஸ்ட்டாக இதை போட்டு தாளித்து போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. 4 வரமிளகாய் நல்லா விதையெல்லாம் எடுத்துட்டு போட்டுக்கோங்க. முன்னாடி வேறு போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ சாம்பார் சாதத்து மேலே இதை போட்டுருவோம். சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக இருக்குது இப்போ சாப்பிட்றதுக்கு. அப்படியே இப்போ கிளறி விட்டு நல்லா ஊறுகாவோ வத்தலோ அப்பளமோ உருளைக்கிழங்கு வறுவலோ எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை நேரத்துக்கு சுட சுட சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வத்தலும் பூண்டு ஊறுகாவும் இன்றைக்கி வச்சுட்டு சாப்பிட போகிறோம். உருளைக்கிழங்கு வறுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் சாதம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.